திலீபனின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நினைவூர்தி பவனி வவுனியாவிலிருந்து தமது பயணத்தை இன்று ஆரம்பித்தது.
திலீபனின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு வவுனியாவில் உள்ள பொங்கு தமிழ் தூபிக்கு அருகில் நிகழ்வொன்று நடைபெற்றது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது.
தமிழினம் தங்களுடைய தேசம், இறைமை, சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான தீர்வொன்றுக்காக தொடர்ந்து போராடும். ஒருபொழுதும் ஒற்றையாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு தீர்வையும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதனை உறுதியாக கூறுகிறோம். அது இலங்கை அரசுக்கும் இந்த சர்வதேச சமூகத்திற்கும் அந்த செய்தியை கூறுகிறோம்.
இதனிடையே திலீபனின் முப்பத்தி ஏழாவது நினைவு ஊர்தி பவனி முல்லைத்தீவு மல்லாவி சேரன் சந்தியை சென்றடைந்தது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மௌனாஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது.